அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காகத்திற்கு எந்த திசையில் உணவு வைக்க வேணும், எந்த திசையில் நம்ம உணவு வைத்தால் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு எந்த உணவு வைக்க வேணும், காகத்திற்கு காட்டும் அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தினமுமே காகைகளுக்கு சோறு வைக்கிறதுனால நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட முன்னோர் வழிபாடு தான் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வருவதாக சொல்லப்படுது. நம்மள எத்தனையோ பேர் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்போங்க. அதை சரி செய்யறதுக்கான தீர்வுகள் தான் தெரியாது இருப்புங்க. நீங்கள் கருங்காலி மாலையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த கருங்காலி மாலை வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாங்க. இந்த கருங்காலி மாலை அணியிறதுனால பல நன்மைகள் இருப்பதாகவே சொல்லப்படுதுங்க. இது எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை எண்ணங்களை தூண்டக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட இந்த மாலையானது ஆன்மீக ரீதியிலும் உடல் ரீதியிலும் பல நன்மைகளை தருகிறதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருங்காலி மாலை அணியிறதுனால உடல் வலி, தலைவலி மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெறமாக சொல்லப்படுதுங்க. கருங்காலி மாலை அணியிறதுனால மனதுக்கு நிம்மதியும் கிடைப்பதாக சொல்லப்படுது. மன அழுத்தம் குறைகிறது, மேலும் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்குவதாக சொல்லப்படுதுங்க. சரிங்க, நம்ம தொடர்ந்து இப்போ காகைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துட்ருக்குங்க. இந்த காகைகளுக்கு நம்ம தினமுமே சாப்பாடு வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வருவதாக சொல்லப்படுதுங்க. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு உணவளிப்பதனால வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாங்க. காகம் சனீஸ்வர பகவானோட வாகனம் அப்படிங்கிறதுனால காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனீஸ்வரரோட கெடு பார் பலன்களில் இருந்து நம்மளால் விடுபடுவதோடு மட்டுமல்லாமல் இறைவனோட பரிபூரண கருணையும் அருளையும் நம்மளால் பெற முடியுங்க. அதனால் அனைவருமே வீட்டில் காகத்திற்கு சாதம் வச்சு வச்சு பழகிக்கோங்க. அப்படி வைக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வதிப்பதாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சைவம் அசைவம் என்று பாரபட்சம் இல்லாமல் காகங்கள் அனைத்துமே உணவை சாப்பிடும். நீங்கள் எந்த உணவை காகத்திற்கு வைத்தாலும் தவறு கிடையாது. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு படைக்கலாமா? அதுபோல் ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறைவதாகவே சொல்லப்படுதுங்க. தினமுமே நம்ம சாப்பாடு காக்கைகளுக்கு வைக்கிறதுனால வீட்டில் வீட்டில் அமைதி நிலைத்திருக்குங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். சனீஸ்வரரோட கெடுபலனிலிருந்து இருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. இறைவனோட அருளையும் கருணையும் நம்மளால் பெற முடியும். வாழ்வில் திடீரென நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவைகள் உங்களை நெருங்கவே நெருங்காது. செய்வினை கோளாறுகளும் அந்த மாதிரியே உங்கள் வீட்டில் வீட்டு பக்கமே வராதுங்க. தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும். புத்திர சந்தான பாக்கியம் போன்றவைகள் அனைத்துமே பிரச்சனைகள் தீருங்க. உங்களோட நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே இந்த காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இது நடக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறைந்தே போகும்னு சொல்லலாங்க. நம்மளுடைய காக்கை இனத்தை பார்த்தீங்களா, எப்போவுமே கூடி வாழ்ந்து உண்ணும் பழக்கம் இந்த காக்கை இனத்துக்கே இருக்குன்னு பெருமையாக சொல்லலாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் சகனம் பார்த்து செய்வதையே வழக்கமாகவே இருக்குங்க. நம்மளுடைய நாட்டில் இன்றைக்குமே சகனம் பார்த்து பல காரியங்கள் செய்யப்படுகிறாங்க. பூனை குறுக்க போனால் அது சரியில்லை. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பஞ்சபட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவு எடுக்கப்படுறாங்க. கிளி சோசியம் பார்த்து எதிர்காலத்தை தெரிஞ்சு கொள்கிறாங்க. இன்றைக்குமே பலர் பேரும் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பயணம் செய்யும் போது நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்குன்னு சொல்லலாங்க. துணி துவைப்பவங்க அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும் என்று சொல்லப்படுதுங்க. அதே போல தாங்க நம்மளுடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் ந காகங்கள் சில சகுனங்களை நமக்கு முன்னதாகவே உணர்த்துவதாகவே சொல்லப்படுதுங்க. இந்த காகை வந்து காகத்திற்கு தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையில்லாமல் நிறை நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்களோட முன்னோர் வழிபாடுதாங்க. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் பித்ருக்களோட ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குங்க. மேலும் காக்கைகளுக்கு அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. காக்கை சனி பகவானோட வாகனம். காக்கைகளுக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களோட நிலையை அறிவாராம். அதனால் காக்கைகளுக்கு உணவளிப்பதனால யமனும் மகிழ்வராக சொல்லப்படுதுங்க. யமனும் சனியும் சகோதரர்கள்னு சொல்லப்படுதுங்க. அதனால் காக்கைகளுக்கு உணவிடுவதனால இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம்.
தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் சரிங்க, அதை முன்கூட்டியே காகம் நம்மளோட வீட்டு முன்னாடி நின்றுட்டு கா கா என்று பல முறை குரல் கொடுக்குங்க. இந்த பழக்கம் இன்றைக்குமே இருக்குன்னே சொல்லலாங்க. காலையில் நாம் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றி பெறுங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேணுங்க. எனவே காகைகளுக்கு வழிபாடு செய்யறதுனால சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்குன்னே சொல்லலாங்க. இந்த தினசரியுமே காகைக்கு சாதம் வைக்கலாம். மனிதன் நாம் அன்றாட வாழ்வில் தினம் காணும் பறவை தான் காகங்க. நமது இறந்த முன்னோரோட அம்சமாக காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவங்களோட நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் இடுவதும் வழக்கத்திலேயே இருக்குங்க. இன்றைக்கும் கிராமத்தில் நான் காகம் ஓயாது கரைந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதற்கான சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்கிறத நம்ம கேட்டிருப்போங்க. அந்த வகையில் காக்கை பாடினியார் எனும் சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தும் நல்ல சகுனங்களை சொல்லியிருக்காங்க. அவை பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது தன்னோட லாபத்தையும், இடமிருந்து வலம் போவது தன்னோட நஷ்டத்தையும் உண்டாக்குவதாக சொல்லப்படுதுங்க. பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து விட வேண்டும் என்று சொல்லப்படுதுங்க. ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சி தென்பட்டா பயணம் இனிதாகவே சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல் நிழல் ஆகியவற்றை காகம் தன்னோட சிறகால சீண்டினா பயணத்தின் போது அவங்களுக்கு அகால மரணம் நேர் ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுதுங்க. காக்கா சோசியம் தெரிந்தால் கவலைப்படாமல் இருக்கலாம். அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தில் பலவிதமான தனலாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சமே இருக்காதாக சொல்லப்படுது. ஒரு பெண்ணின் தலையில ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டா தனலாபம் மற்றும் பெண்களால் பல நன்மைகளும் ஏற்பட போவதை உணர்த்துவதாக சொல்லப்படுது. காரணமில்லாமல் கரைந்து ஒலி எழுப்பும் காகம் பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் எதிரிகள் தொல்லையையும், இரவுல அசாதாரணமாக பறக்கும் காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேரிட போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதாக சகுனமாக சொல்லப்படுதுங்க. ஒருவரின் மேலே படும் காகம் அவருக்கு உடல் உபாதை ஏற்படுவதை குறிப்பதாக சொல்லப்படுதுங்க.
ஒரு கிராமத்தில் நடுவில் காரணம் இல்லாமல் காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்புனா பஞ்சம் வருவதை நமக்கு உணர்த்த போவதாக சொல்லப்படுதுங்க. ஊரை சுற்றி சுற்றி வந்தால் எதிரிகள் பாதிப்பு நமக்கு ஏற நேர போகுது அப்படின்னு அர்த்தமாக சொல்லப்படுதுங்க. பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பி எச்சரித்தால் அழிவு ஏற்படுவதை நமக்கு உணர்த்துவதாக சொல்லப்படுதுங்க. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன்னாடியே இப்படி ப பறந்துள்ளன. காகங்கள் இரவுல வலம் வந்தால் ஊருக்கே அழிவு வரப்போவதாக ஒரு எச்சரிக்கைங்க. ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லை ஏற்பட போவதாக அறிகுறியாக உணர்த்துதுன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி காகங்கள் நம்மளுடைய வீட்டில் பல அறிகுறிகளை காட்டுங்க. அதை நம்ம எச்சரிக்கையாக பயன்படுத்துறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது அறிகுறிகளை காட்டிருக்கா காகம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பேக் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பேக் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.